Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கிராசிம் இண்டஸ்ட்ரீஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் அவாய்ட் டேர்ன் அரௌண்டுங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. லோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2886ங்கிற லெவலில் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2612ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ். பிஇயை பொறுத்த வரைக்கும் இப்போ கரண்ட்டாக 38.9ங்கிற லெவலில் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் 25ங்கிறது மேக்சிமம். அதை தாண்டி இப்போ 38.9ன்னு இருக்குது. இபிஎஸ்லேயோ இபிஎஸோட டிடிஎம்லேயோ ஸ்டாக்னேஷன்ஸோ இல்லாட்டி கீழே குறையிறதோ இருந்ததுனால் இது வந்து ப்ரைஸை வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இங்கே பிபி ரேஷியோ 1.3ன்னு இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் 1.9. இப்போ 1.3 1.9 எது வேணாலும் இருக்கட்டும். அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா இது சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அப்போ டெம்பரரியாக ஒரு சின்ன ஷார்ட்டாக ஒரு சின்ன லெவலில் கரெக்ஷன் வந்துட்டு பிஇ அட்ஜஸ்ட் ஆகிட்டு திருப்பி மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பல நேரங்களில் இவங்க வந்து நல்ல பிஸ்னஸ் வந்து பெர்ஃபார்மன்சஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க பிஇயை விட்டுட்டு பிபிக்கு ஏற்ற அளவுக்கு மேலே ஏற்றி கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிராசிம் ஒரு கார்பரேட் ஸ்டாக். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இவங்களுடைய நம்மளுடைய கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 10 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. 7 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 66.5% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ 11.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 18.3ன்னு போன குவார்டர்ல இருந்த லெவல்ல இருந்து 5.9ன்னு சொல்லி 13 பாயிண்ட் 12 பாயிண்ட் குறைஞ்சிருக்கு. 12 ரூபா குறைஞ்சிருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்ட் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், 125 எடுத்திருக்கிறான். எப்போ? டிசம்பர் மாதம் 2022. அதுலேருந்து அப்படியே கீழே குறைஞ்சிக்கிட்டே தான் வந்திருக்கு. 103, 98, 100, 85, 84, 79, இப்போ 67.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இது சப்சிக்வெண்ட்டாக 4 குவார்ட்டருக்கு நம்ம எஸ்டிமேட் பண்ணும்போது எவ்வளோ டிடிஎம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ட்ரெண்டை ஓரளவுக்கு இப்படி நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்மளால் யூகிக்க முடியும். அந்த ப்ரெசன்டேஷன்ஸை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ வந்து இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.96% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் 0.09% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய இந்த இபிஎஸ் கால்குலேஷன்ஸ்லாம் எடுத்து நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ டிடிஎம் இபிஎஸ் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டு, அந்த டயத்தில் இபிஎஸ் உடைய டிடிஎம் 79.8ன்னு இருக்கு. செகண்ட் குவார்ட்டரில் இபிஎஸ் வந்து 5.9, இது ஆக்சுவல் ரிசல்ட்டு. இந்த டயத்தில் இதோட டிடிஎம் வந்து 68ன்னு, இபிஎஸ் ஓட டிடிஎம் 68ன்னு இருக்கு. இப்போ தேர்ட் குவார்ட்டருக்கு நம்ம வந்து இபிஎஸ் வந்து எஸ்டிமேட் பண்ணுறோம். நம்ம எஸ்டிமேட் பண்ணுறதுங்கிறது இபிஎஸோட டிடிஎம் டிவைடட் பை 4ன்னு போட்டு ஆவரேஜ் தான் எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது 17ன்னு வருது. அப்படி 17ன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட டிடிஎம் 61.9ன்னு ஒரு 6 ரூபா கம்மியாயிருது. சரி, இதுலேருந்து எடுத்து ஃபோர்த்து குவார்ட்டருக்கு நம்ம எஸ்டிமேஷன்ஸ் ஆவரேஜ் பண்ணும்போது 15.47ன்னு வருது. அப்படி வந்துச்சுன்னா 56 ரூபா 60 பைசாங்கிற டிடிஎம் குறையுது. அப்போ இந்த குவார்டர், இந்த இயர் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் 79 இருந்தது. லாஸ்ட் குவார்ட்டரில் ஃபோர்த்து குவார்ட்டரில் எஸ்டிமேஷன் லாஸ்ட் 2 3 4 குவார்ட்டரை எஸ்டிமேட் பண்ணும்போது இது வந்து 56ங்கிற லெவலில் வருது. ஸோ இப்போ இதை வந்து 56ன்னு வராமல் திருப்பி இவன் 79க்கு போகணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே இருக்கக்கூடிய லெவலில் இவன் வந்து பீட் பண்ணி கொண்டு போகணும். இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு என்ன பண்ணணும்னாக்க 23 பீட் பண்ணி கொண்டு போகும்போது அட்லீஸ்ட் 68வது சஸ்டெயின் ஆகும். அப்போ அந்த மாதிரி இவங்க 20, 15, 20, 20, 25 அப்படி எடுக்கும்போது மாத்திரம்தான் இது சஸ்டெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இப்போ செகண்ட் குவார்ட்டர் வரைக்கும் ஆக்சுவல் ரிசல்ட்டு, அதனால 68ங்கிறது ஓகே. பட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் குவார்ட்டரில் பார்த்தோம்னா எஸ்டிமேஷன்ஸ் அந்த லெவல் குறையுது. அப்போ என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் இவ்வளோ பெரிய கேப், கிட்டத்தட்ட 10 ரூபா ஒரு கேப் அப்படின்னு சொன்னாக்க அந்த டயத்துலேருந்து கீழே வந்து ஒரு 250 ரூபாயோ 300 ரூபாயோ கீழே இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே கொண்டு வரோம். இல்லை அடுத்தது வந்து இவங்க சப்சிக்வெண்ட்டாக நெக்ஸ்ட் இயருக்கு நான் வந்து இப்போ டிடிஎம் பற்றி கவலைப்படலை, புக் வேல்யூக்கு தான் ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூக்கு ஏற்றும் போது கிட்டத்தட்ட புக் வேல்யூன்ட்டு 5ன்னு நம்ம போடலாம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய புக் வேல்யூ 1342. இது அவங்களுடைய சைட்லேருந்து எடுத்தது, அவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்லேருந்து எடுத்தது, ரிப்போர்ட்லேருந்து எடுத்தது. 1342 இன்ட்டு 5ன்னு நம்ம போடும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 5000 ரூபா 6000 ரூபா கிட்டக்க வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் மார்க்கெட்டர்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. டிடிஎம்மை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன லெவலில் ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நமது பார்வை.
இப்போ இந்த குவார்ட்டருக்கு நமக்கான ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1886லேருந்து 2715ங்கிற லெவலில் இருக்குது. இப்போ அடுத்தது இதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் மேலே சப்போஸ் இவன் அடுத்த குவார்ட்டருக்கு நல்லா எடுத்துட்டான்னா அடுத்த வேல்யூ எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆவரேஜ் ஃபிகரை நான் வந்து இங்கே போட்டு போட்டு அதை நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்படி எடுக்கும்போது நமக்கு என்ன ப்ரைஸ் வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டோம். பார்த்துட்டு இந்த ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த சார்ட்டில் நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிரேக் பாயிண்ட்டுங்கிறத லெவல் ஆக்கியிருக்கிறேன். Top level of break point, bottom level of break point அப்படின்னு லெவல் பண்ணியிருக்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மிட் வேல்யூஷன், அது ஒரு ரேஞ்சு. இதை வந்து பார்த்தோம்னாக்க இது வந்து மிட் வேல்யூஷனுடைய ரேஞ்சு. அதுக்கு மேலே உடச்சி போச்சுன்னா R1, அதுக்கு கீழே உடச்சி பாட்டம் லைனை கீழே உடச்சிச்சுன்னா S1 அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இதை வந்து ஆர்கனைஸ் நான் இப்படி தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்மளுடைய பிரேக் பாயிண்ட்டுடைய ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 2793, இது வந்து டாப் பிரேக் பாயிண்ட்டுடைய வேல்யூ. பாட்டம் பேக் இது பிரேக் பாயிண்ட்டோடைய வேல்யூ 2355லேருந்து 2312. அப்போ 2793லேருந்து 2355லேருந்து 2312ங்கிற லெவலில் இதுக்கு வந்து பிரேக் பாயிண்ட் லெவல் இருக்குது. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் வேல்யூஷனுங்கிறது 2667லேருந்து 2472. இப்போ நீங்கள் நம்ம கரெக்டாக பார்த்தோம்னாக்க இவன் வந்து இந்த ரேஞ்சை உடைக்கல. இந்த ரேஞ்சுனா நான் இதை பார்த்து மார்க் பண்ணல, நமக்கு வந்து அங்கே வந்திருக்கக்கூடிய இபிஎஸ் நம்ம எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்திருக்கக்கூடிய வேல்யூ தான் நம்ம தூக்கி போடுறோம். இப்போ இந்த வேல்யூக்குள்ளேயே அவன் சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான், டாப்பை உடைக்கல, அதுக்கப்புறம் இந்த மிட் ரேஞ்சுக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிட்டான். பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்ற ஆரம்பிச்சிட்டான். மிட் ரேஞ்சை உடைச்சா டாப் ரேஞ்சுக்கு போகிறான். இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா கீழே வந்து மிட் ரேஞ்சோட லோக்கு கிட்டக்க வந்துட்டு திருப்பி டாப்புக்கு போயிட்டு அதுக்குள்ளேயே கொஞ்சம் நேரம் உடைக்க பார்த்துருக்குறான். அதுக்கப்புறம் கீழே வந்து டாப் மிட் ரேஞ்சோட பாட்டம்க்கு வந்துட்டு திருப்பி இப்போ மிட் ரேஞ்சோட டாப்பான 2667ங்கிற லெவல்லேயே நின்றுட்டு இருக்கிறான். இவன் இதை உடைச்சு மேலே போறான்னா டாப் பிரேக் பாயிண்ட்டை உடைச்சு டாப் பிரேக் பாயிண்டான 2793 உடைக்கும் போது நம்ம எதிர்பார்க்கலாம் R1 3063ஆவோ R2 3390க்கோ வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இவன் வந்து இங்கே பாட்டம் இந்த மிட் ரேஞ்சோட பாட்டமான 2472ங்கிற லெவலை உடைச்சி கீழே வந்தான்னாக்க சப்போர்ட்டுங்கிறது பாட்டம் பிரேக் பாயிண்டான 2355லேருந்து 2312க்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்கே சப்போர்ட் எடுக்காம இந்த ரேஞ்சை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து நமக்கு S1 2197லேருந்து 2134, S2ஓட வேல்யூ 2050லேருந்து 1952, S3யோட வேல்யூ 1915லேருந்து 1823 இருக்கு. ஸோ இப்போ நான் இப்படி ரேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.